பெண் அன்று பேதை, இன்று மேதை. மகளிர் தினம், மதிப்போம் தினம்.
நதியும் பெண்ணாய், நாடும் தாயாய், நிலமும் குமரியாய், நீள்கடலும் அவளாய், முப்பெரும் தேவியராய் புகழப்பெற்று புன்னகையும் பூமியுமாய் போற்றப்படும் பெண்ணினம் இன்றைக்கு சமூக சீர்கேட்டில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கின்றது. இக்கொடுமைகளை பார்த்து பெண்ணிற்கு இலக்கணம் வகுத்தவன் அழுது கொண்டிருக்கிறான். பெண்ணையே தெய்வம் என போற்றியவன் துடித்துக் கொண்டிருக்கிறான். நேற்றல்ல இன்றல்ல, இலக்கிய காலம் தொட்டே பெண்களை ஒரு பக்கம் போற்றியும் மறுபக்கம் மூட நம்பிக்கையால் மூழ்கடிப்பதும் தொடர்கிறது தொடர்கதையாக. வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த விந்தை மனிதர் தலை குனிந்தனர் என்று எத்தனையோ புரட்சி கவிகள் பெண் அடிமைகளையும் பெண்களை இழிவுபடுத்தும் செயல்களுக்கு எதிராகவும் குரல் கொடுத்து புரட்சி கவிகளையும் இயற்றினார். இந்நிலையில் பொறுமையின் இலக்கணமாய் திகழ்ந்த பெண்ணினம் தங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்தனர். இவை மேலை நாடுகளில் புரட்சிகளாகவும் வெடித்தது. சம உரிமை கொண்ட சமுதாயத்தில் சரிசமமாக வாழவும் வேலை வாய்ப்பிலும் சரிநிகர் உரிமைகளை பெறவும் போராடி அதற்கான உரிமையையும் பெறச் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் நாள் சர்வதேச மகளிர் தினமாக அனைத்து நாடுகளிலும் கொண்டாடப்படுகின்றது. ஒன்றல்ல இரண்டல்ல, பல்லாயிரக்கணக்கான பெண்கள் சமூகத்தில் பெண்களுக்கு எதிரான பாதகங்களை எதிர்த்து போராடி வெற்றி கண்டு உலக வரலாற்றில் உலா வந்து விளையாட்டோடு விண்வெளி பயணம் மேற்கொண்டு அறிவியலோடு ஆன்மீகம், அரசியலோடு ஆளுமை, கல்வித்துறையுடன் காவல்துறை என தரணி எங்கும் பெண்ணினம் தடம் பதிப்பு தொடர்கின்றது. தாயாய், தமக்கையாய், இணையாய், நட்பாய், நலம் விரும்பும் வழிகாட்டியாய், உணர்ச்சிகளின் கலவையாய், உணர்வுகளின் புரிதலாய் திகழும் பெண்கள் புரியாத புதிரல்ல, புரிந்து கொள்ளக்கூடிய புது கவிதைகள். தேய்பிறையை சந்திக்கும் நிலவல்ல, நிலையாய் விண்ணில் மின்னும் விண்மீன்கள். பெண்கள் அடிமைகள்தான், அதிகாரத்திற்கு அல்ல, அன்பிற்கு மட்டுமே. பெண் இனத்தை புகழாவிட்டாலும் இழிவான காரியங்களால் அவர்களை புதைக்காதீர் இப்பூமி பந்தில். அடிமைத்தனத்தை உடைத்து பெண்ணிற்கு உரிமையும் மண்ணிற்கு பெருமையும் என்றைக்கும் கிடைக்க சர்வதேச மகளிர் தினமான இன்று அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறது உங்கள் Lotus News தொலைக்காட்சி. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.